சரி சரி, அமைதி அமைதி.
அப்பா என் நாட்டில பொன்னாடாக நன்னாடாக போற்றி புகழும் இந்த புண்ணிய பூமியை கட்டியரசல மாமன்னா உணவன் தத்துவனை மனதார அழைக்கிறேன்.
வாழ்க மகனே தத்துவா, வாழ்க வாழ்க.
சொல்லுவாரு சொல்லுவாரு.
ஏ மச்சான்,
மச்சானா?
டேய் டேய் இட்லி வடை பூரி.
ஐயோ.
ஏய் சாப்பிட்டீங்களா இல்லையா? தோசை இட்லி வடை பொங்கல் அன்னிக்கிறீங்களா?
என்னங்க
காலையில கொடுத்தா நல்லா கத்துக்கிறீங்களா? நான் வாங்கி கொடுத்தாரு ஓனரு.
என்னங்க? ஆ நீ ஆ ஏய் யாரவன் தோத்தால சொன்னாங்க. நாங்க ரெண்டு பேரும் யாருங்க?
யாரு?
ஒரு தோட்டல வேலை செய்யறோம்.
ஏய் பறையில் வச்சிருக்கா
என்னது?
ஏய் ஒரு இடத்துல வேலை செய்யறோம்.
ஏ பைத்தியரா, டேய் பல்லு பத்து பையா, டேய் மம்டி பல்லா வாங்க, ஏய் வாங்க,
எஜமா
டேய் வாடாங்க.
ஆ
ஏன்னா உன் முகத்திலே முழிக்கூடாது நினைக்கிறேன். டேய் என் நேரம் வர்றான்.
என்ன எஜமா நாங்க ரெண்டு பேரும் யாருங்க?
ஆ
என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன், அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன். என் தங்கச்சி அவனுக்கு குத்துக்கிறேன், அவன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன்.
ஏய் மம்டி பல்லா வாங்க. அவன் தங்கச்ச நீ கட்டிக்கிற,
அவன் தொடுத்து
அவன் தங்கச்ச நீ கட்டிக்கிற.
வச்சுக்கிறேங்க,
உன் பொண்டாட்டியா?
வச்சுக்கிறேன்.
ஏண்டா அவன் தங்கச்சி நீ கட்டின்னு உன் முன்னாடி அவன் வச்சுக்கிறான். என்னடா போறது?
எஜமா வாங்க எஜமா, பாய் மனுஷன் குடிகாரம் பண்ண மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ
என் தங்கச்சி அவனுக்கு குத்தேன், தினந்தோறும் ஓட்டு போட்டு அடிக்கிறேன் எஜமா.
ஆ டேய் குடிக்கிற இன்னுமா
குடிச்சிட்டு வந்து
இல்லைங்க,
என்ன பண்ண அதை விட
இன்னுமா குத்திக்கிற?
சட்னிக்கு தாங்க சாப்பிட்டேன்.
முடியுமா
குடியாரா கம்யூனிட்டி இன்னொரு இருபது வருஷம் நாடகம் ஆடுவேன்.
எஜமா?
ஆ ஆ ஆ
அவன் குடிக்கிறான்ட்டு அவனாண்ட வாழ மாட்டேன் அப்படின்ட்டு என் தங்கச்சி என்னன்னே வந்து தெரியுமா?
ஆ ஆ அப்படியா?
வாழாத வந்த தங்கச்சி நான் தான் பாதுகாப்பா பாத்துக்கிறேன். ஆமா ஆமா.
அப்படியே வச்சுக்கிறேன்.
பாதுகாப்பா
மகனே தத்துவா, அயல்நாடு சென்றாய், நல்லா படித்தாயா?
அயல்நாடு சென்றேன். அனைத்து பட்ட படிப்பும் வெகு திறமை முடிச்சது, எந்த ஒரு குறையும் இல்லை.
அப்படியா?
ஆ இவர் வெளிநாடு போய் பச்சி கீஷ் ஆகுது.
படிச்சார் அவர் படிச்சார்.
பச்சாயிரம் எங்க பஜாஜ் சுத்திங்க வந்தவர்
அப்படி என்றால் அயல்நாடு சென்ற இளவரசர் படிச்சாரா படிக்கல சந்தேகமாகுது.
ஆமாங்க.
சந்தேகம் என்பது தொத்து வியாதி.
ஆ
யாருக்கு சந்தேகம் மாட்டார் கூடாரா?
ஆ ஆ ஆ
அப்படி சந்தேகம் இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கணும்.
ஆ
உனக்கு என்ன சந்தேகம் முதல்ல தீர்த்துக்க.
கேக்கட்டா எஜமா?
ஓ
நான் மூன்று கேள்வி கேட்கிறேன் எஜமா, அதுக்கு மட்டும் சரியான பதில் சொல்லுங்க.
ஆ டேய் வாடாங்க.
ஆ சைலண்ட்.
மூன்று கேள்வி. நீ படிக்காதவன், நான் படித்தவன்.
ஆ சைலண்ட்.
என்னிடம் மூன்று கேள்வி இல்லடா, மூவாயிரம் கேள்விகளை பதில் சொல்ற கேள்வி நீ.
ஆ கேக்கட்டா எஜமா? சைலண்ட்.
அவர் பண்றத பாருங்களா.
எஜமா கேக்குறா எஜமா?
ஆ
எஜமா question number one, question number one,
ஏ பைத்தியக்காரா, கொஸ்டின் நம்பர் ஒன்.
அதேதான் கொஸ்டின் நம்பர் ஒன்.
ஆ
எஜமா, ஒருத்தனுக்கு தலையில பூ வச்சாலே பிடிக்காது, அவங்க அம்மா தண்ணி ஊத்தி அழிச்சிடுவாங்க, அது என்ன பூ?
ஆ ஆ இரு இரு, இன்னொரு கேளு.
எஜமா
சாம்பா எப்படியா?
அதான் சொல்லிட்டாங்க, உனக்கே தெரியல சொல்றேன். சரி எஜமா, எஜமா அது அந்த கேள்வி விட எஜமா. எஜமா இன்னொரு கேள்வி கேட்கட்டா?
ஆ கேளு.
இன்னொரு கேள்வி ஈஸி ஈஸியான கேள்வி கேட்கறேன் எஜமா.
ஆ கேளு.
எங்க வீட்டுல ஐம்பது வாத்து இருக்குது. காலையில காட்டி என் பொண்டாட்டி ஐம்பது வாத்து திறந்து விடுவா.
ஆ
இருபத்தஞ்சு வாத்து நாத்துல மேய்தி, இருபத்தஞ்சு வாத்து சேத்துல மேய்தி, அது எங்க முட்டை விடும்?
ம் ம் ஆனா பைத்தியக்காரா, இந்த கேள்வி பதில் குழந்தை கூட பதில் சொல்லண்டா. ஏ உங்க வீட்டுல ஐம்பது வாத்து இருக்கு.
ஆமா.
காலையில உன் மனைவி பூமா தந்து விட்டோன்னே இருபத்தஞ்சு வாத்து நாத்துல மேயுது, இருபத்தஞ்சு வாத்து சேத்துல மேயுது.
ஆ ஆ ஆமா
அது நாத்துல முட்டை விடுமா இல்ல சேத்துல முட்டை நான் கேக்குறேன்.
ஆமா.
நாய நாத்துல மேய்த்து நாத்துல விடும், சேத்துல மேய்த்து சேத்துல விடுடா.
ஆ நாத்துல மேய்த்து நாத்துல கூடாது, சேத்துல மேய்த்து சேத்துல கூடாது, அது எல்லாமே சூத்தல் தான் விடும்.
சொல்லு.
கேள்வி நம்பர் டூ.
ஏய் சரி சரி, அமைதி அமைதி.
கேட்டா சரி எஜமா, ரெண்டாவது கேள்வி எஜமா.
சரி
மூன்றாவது கேள்வி.
அதான் அந்த கேள்வி சொல்லிட்டாங்க பதிலு.
ஆ ஆ கேளு கேளு.
ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி தான் கேட்டுக்கிறேன் நானு, இப்ப ரெண்டாவது கேள்வி கேட்கறேன் எஜமா. கேட்டா எஜமா, நீரிலே பூத்த பூ, யாரும் தலையில் வைக்காத பூ, அது என்ன பூ?
ஆ அது ஏய் நீரிலே பூத்த பூ, யாரும் தலை சூடாத பூ.
ஆமா, ஆ வெங்காய பூ.
தாமரை தாமரை பூ.
எஜமா உங்களுக்கு தெரியாதா? நீரிலே பூத்த பூ, யாரும் தலையில் வைக்காத பூ, அது என்ன பூ?
பூ என்ன பூ?
அதான் உப்பு. நீர் தானே பூக்குது, யாருன்னா தலையில் வைக்க முடியும்?
டேய் டேய் பரவாயில்லடா, உன் திறமை பாராட்டுடா.
ஆ நல்லா பூச்சி நாட்டு.
நீ என்ன சிரிக்கிறீங்க?
சரி, அமைதி அமைதி சரி.
டேய் நாங்க பல்லு அழகா வச்சிருந்தோம், நாங்களே சிரிக்க என்ன அம்மா மணிட்டு வச்சு.
எனக்கு சந்தேகம் வந்துச்சு.
உனக்கா?
மூணு கேள்வி அவன் கேட்டான்.
ஆ
சரி சரி, மூணு கேள்வி அவன் கேட்டான் இல்லையா?
ஆமா.
அவருக்கு பதில் சொல்ல உங்களால முடியல.
ஏண்டா டேய் நீ கேள்வி கேக்குறியா?
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன்.
டேய் பல்லு பத்து பையா, நீ நான் கேள்வி கேட்கிற நிலைமை வந்துச்சேடா. சரி கேளுடா, கேளு.
கேட்கட்டுமா ஐயா?
ஆ
கல்லை தூக்கி கிணத்துல போட்டா ஏன் கல் உள்ள போகுது?
ஏன் போகுது? டேய் அதாவது கல் கணத்துல கல் போட்டா ஏன் உள்ள போகுது?
ஆ சரி,
கல் வந்து திடப்பொருள்.
திட பொருள் வெயிட் அதிகம், அதனால கல்ல தூக்கி உள்ள போ போட்டோம்னா தண்ணி உள்ள போகுது.
அதனால ஆமா ஆ தெரியாதுடா, சொல்லு.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் சொல்றது கிணத்துல கல்ல தூக்கி உள்ள போ போட்டோம்னா, கிணத்துல போட்டோம்னா ஏன் கல்லு உள்ள போகுது?
ஆ ஏன் போகுது?
அதுக்கு நீச்சல் தெரியாது.
நீச்சல் தெரியாத கூட போதா?
கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன். ஆமா எஜமா, அதுக்கு மட்டும் சரியான பதில் சொல்லுங்க எஜமா.
அப்படியா?
ஆமா.
கடைசி கேள்வி.
ஆ
இந்த கேள்விக்கு பதில் சொன்னா நான் படிச்சது அர்த்தமே கிடையாது.
ஆமா கேட்டா எஜமா.
கேளு.
எஜமா பிள்ளைன்னு வரணும், நாலு காலு,
ஆ
சரி ஆமாதி
ஒரு வாலு, ஒரு தலை இருக்கணும்.
ஆ
சைலே
ஆனா பிள்ளைன்னு வரணும்.
பிள்ளைன்னு வரணும்.
மூன்று பிள்ளை.
மூன்று பிள்ளை.
மூன்று பிள்ளையில நான் படிக்காதவ ரெண்டு பிள்ளை சொல்றேன், நீங்க படித்தவங்க ஒரே ஒரு பிள்ளை சொல்லுங்க.
ம் டேய், நாலு காலு, ஒரு வாலு, ஒரு தலையிடணும், பிள்ளைன்னு வரணும்.
சைலே
ஆ
மூன்று பிள்ளை. மூன்று பிள்ளைல படிக்காத ரெண்டு பிள்ளை சொல்லும் போது படிச்சவனா ஒரு பிள்ளை சொல்ல மாட்டேனா?
ஆமா
ரெண்டு பிள்ளை நீ சொல்லு, ஒரு பிள்ளை நான் சொல்றேன்.
சொல்றேன்.
சொல்லு.
ஒன்று அணி பிள்ளை, இன்னொன்னு கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை என்ன பிள்ளை?
ஒன்று அணி பிள்ளை, இன்னொரு கீரி பிள்ளை, இன்னொரு
அது தேவடியா பிள்ளை.
ஏய் தேவடியா அடா பாவி தேவடியா புள்ளன்றான்பா.
என்னையா தேவடியா பிள்ளைக்கு நாலு கால் ஒரு வால் இருக்கும். எஜமா நீங்க இல்ல எஜமா, நீங்க உட்காந்துக்கிறவங்க யாரு வந்து சொன்னாலும் சரி அப்பவே ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்.
அப்ப ரெண்டாயிரம். டேய், ஒன்று அடி பிள்ளை, இன்னொன்று கீரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை நீ யார் சொன்னா சத்தியமா ரெண்டாயிரம் தருவான்.
வள்ளி
நேத்து காஞ்சிபுரம் பக்கத்துல விஸ்வார் என்ற கிராமத்துல ஆட காரணம்.
சைலே சைலே
அஞ்சாவது படிக்க பையன் மூணாவது பதில் சொல்லிட்டு மேடம் மேல காசு ரெண்டாயிரம் வாங்கி போயிட்டான். இவன் கிட்ட காசு இல்லாம ஆயிரத்தி ஐநூறு கடை வாங்கி கொடுத்தான்.
நம்மளுக்கு திட்டு பஸ் ஏறி வந்தேன்.
அப்படி உங்களுக்கான திறமை இருந்தால் ஒன்று அடிப்பிள்ளை, இன்னொன்று கிரி கிரி பிள்ளை, இன்னொரு பிள்ளை தாய் கிராமம் அசமாந்தூர்ல போய் வடி அஞ்சு மணிக்குள்ள யார் சொன்னா ரெண்டாயிரம் கொடுத்துருவான். அப்படி கொடுக்கலாம். காசு நான் கொடுக்கறேன், கணக்கு அவன் எழுதுறேன்.
மகனே தத்துவா,
நானே சின்ன சிறுவன் அயல்நாடு சென்று அனைத்து பட்ட படிப்பு முடித்து விட்டு
சைலே
உன்னை அழைத்த காரணம் தெரியுமா? எனக்கே வயதாய் விட்டதுப்பா. வயதான நேரத்திலே இந்த நாட்டு பொறுப்பு உங்களுக்கு ஒப்படைக்க வேண்டும். இந்த நாட்டு மன்னனாக நீதானா வாழ வேண்டும்.
போறது ஏம்பா, நீ தெரிஞ்சு பேச தெரியாம பேசுறீங்க.
ஏ
நான் சின்ன சிறுவன், உங்களுக்கு அனுபவம் தெரியாதவன். அதற்குள்ளாக இந்த நாட்டின் பொறுப்பு என்னிடம் ஒப்ப- என்னிடம் ஒப்படைக்கிறீங்க. நாட்டை ஆள்வதற்கு போதுமான வயசு தேவை, அனுபவம் தேவை. அப்பா, எப்போது என்ன மணிமுடி சூட்டுங்கள் என்று சொல்கிறேனோ அப்போ சூட்டினால் போதும். மணிமுடி இப்போது எனக்கு வேண்டாம், அப்ப வேண்டாம், என்னால் முடியாது.
ஏய், என் வார்த்தை கேள்றா. நானே காசி யாத்திரைக்கு செல்ல போகிறேன்டா.
அம்மா, வயசான காலத்துல காசு யாத்திரை பார்த்தனால மணிமுடி நான் ஏத்துக்கணுமா?
ஆமா, அப்படியா?
என்னால் முடியாது.
தளபதியாரே, வளர்த்த தந்தையா இருந்தாலும் சரி, நீ வளர்த்த பாசம், அதனால உன்னுடைய கரத்தால் என் மகனுக்கு நீதான் முடிசூட்ட
அம்மா, அப்படியே ஆகட்டும் அம்மா.
ரெண்டாயிரம் ரூபாய் சும்மா கிடையாது.
எத்தேத்தவரம் கண்டு இன்பம் கொள்ள அளவிற்கு புகழ் பெற்றது நம் நாடு. சற்றேன புகையினுக்கு அஞ்சாத சாத்வீகத்தால் சத்தியமே பெரிதென கொண்ட அகிம்சா மூர்த்தி காந்தியார் பிறந்தது நம் நாடு. முதல் முதலில் கப்பல் ஓட்டிய தமிழன் என புகழ்பெற்ற வ உ சிதம்பரனார் உதித்தது நம் நாடு. வெள்ளையனே வெளியே போயன வீரம் காட்டி வெண்சமர் புரிந்த மாவீரன் கட்டபொம்மன் பிறந்தது நம் நாடு. வந்தவர்க்கு இல்லை என வாரி அளித்த பல வள்ளல்கள் பிறந்தது நம் நாடு. வையகம் எங்கும் வன்மொழி இதுவே என அள்ளி தெளித்த அரும் திருக்குறள் வரைந்த திரு வள்ளுவர் பிறந்தது நம் நாடு. மூவேந்தர்கள் சேரன், சோழன், பாண்டியன் செங்கோல் நடத்தி பெருமை கண்ட மன்னர் மரபிற்கே மதியை ஊட்டும் இந்த சத்தியபுரி நாட்டில் நமது மன்னருக்கு மகனாக பிறந்தவர் நமது இளவரசர் மூத்தவர் தத்துவன் அவர்கள். அயல்நாடு சென்றவர், பட்டப்படிப்பு முடித்தவர், மக்கள் சுகமே தன் சுகம் என கருதப்படுகிறவர், மக்களின் நலனை நன்றாக புரிந்து கொண்டவர். மன்னருக்கு பிறகு இந்த நாடாளும் தகுதி அவருக்குள்ளதால் இந்த மணிமுடியை என்னுடைய கரத்தால் இந்நாட்டு மன்னராக முடிசூட்டுகிறேன்.
தவறு போகிறீர்கள். யார் நீ? இட்ட வேலை செய்கிறவன் என் கத்தன்
அண்ணா,
அப்பா. ஏய், எங்கிருந்து வந்தவன்? இத்தாலி நாட்டிலே கலப்பு சம்மதி மகனா பிறந்தவன் நீ. வாழ வயலும் என் நாட்டுக்கு கொண்டு வந்தாய். என் தந்தையனுக்கு போர் படை தலைமை பண்ணி கொடுத்தாங்க. சாதாரண தளபதி எனக்கு மணிமுடி நீ சுட்டுவதா? என் தந்தையருக்கா பாக்குறேன் இல்ல
டேய், ஆணவம் பிடித்தவனே, அகங்காரம் பிடித்தவனே, உனக்கு எவ்வளவு ஆணவம்டா? யார் அவரே? நாட்டுக்காக பாடுபட்ட தளபதிடா. அவர் இடத்தில் மன்னிப்பு கேள்றா.
அப்பா, நான் என்ன தவறு செய்தேன்? தவறு ஒன்று நான் செய்தால் உன் காலில் ஒரு மணி என்னப்பா? ஓராயிரம் முறை மீது மன்னிப்பு கேட்பேன். யார் அவர்? ஊர் பேர் தெரியாதவன்.
கிளி பிள்ளைக்கு எங்க நாலு காலுக்குதா?
இவன் எனக்கு மணிமுடி சுட்டுவான். நான் எடுத்துக்கொள்வேனா? அப்பா, வயசான காலத்துல காசி
எப்படிடா?
கிளி பிள்ளைக்கு எங்க நாலு காலு?
யாத்திரை போறீங்க, அதற்காக இந்த நாட்டு பொறுப்பு
ஆமா,
கிளிடா, கிளி பார்த்ததுல.
கையேற்ற அவசரம். அப்பா, இவன் என்னப்பா எனக்கு மணிமுடி சுட்டுவது? இவன் என்ன மணிமுடி சுட்டுவது? உன்னோட கருத்தை மணிமுடி சுட்டு விட்டு சென்று வர காசி யாத்திரை.
இவ்வளவுதானே? அப்படியாக.